ஆதியே துணை.
வாசிப்பவர் சாலை மணிமாரி முத்து ஆசாரி.
எல்லோருக்கும் நமஸ்காரம். முத்தி பூர்ணம். துலங்க இங்கு எவர்க்குமெட்டா நிலைகளெல்லாம் துலங்க எட்டி பேசி வரும் துளப வேந்தே. அலங்கார வலம்புரி சங்கிலங்கு கையா ஆரூரா கொன்றையணி குருவே போற்றி. நலுங்குலகோர் உனையறிய மாட்டாரெல்லாம் நான் உரைப்பேன் குன்றேறி கதர்வார் நாளை. இலங்கு கலை ஞான கனியுகுக்கும் சோங்கே எங்கள் குடி சாலை மணி விளக்கே போற்றி. யமபடர் அடிபடு கோடாயுதக்கோன். வாக்கியம் எண் 4, தொடர்ச்சி. மதிப்பிலடங்கா மாணிக்க பரிசு. மரலி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் என்பது இறுதியில் யமனிடம் சிக்கி மரண அவஸ்தையோ கசப்பு அடையாள தீட்டு பிணநாற்றமோ இல்லாமல் ஆக்கி பிணிமூப்பு சாக்காடு அணுகா பேரின்பம் அனுபவிக்கும் மாறாத வயதுடைய நித்திய தேகத்தில் மனிதரை புகுத்தாட்டி வைக்கின்ற மெய்மதம். இறைவனால் அனுப்பப்பெற்ற அவரவர் மத வேதங்களிலும் உள்ள நிகரற்ற உயிராணி செயல் இதுவே. இதை நிரூபணை செய்கின்றவர்களே வரிந்து நின்று கொண்டு எழுதிய எழுத்து இது. சாலை ஆண்குரு.
பூமண்டலமே அழியும் நாள் அடுத்து விட்டது. அடையாள சத்தம் அலறுவது கேட்குது, தெரியுது. தோற்றத்தில் உன்னைப் போலவே நானும் இருக்கும். ஏ பெரிய உலகமே, மனிதனுக்கு இந்த அரித்திய தூலதேகத்துக்கு பின் ஜீவதேக வாழ்வுதான். முடிவு இல்லாத ஊழி ஊழிகால ஸ்வர்க்கபதி வாழ்வு. முடிவு இல்லாத ஊழி ஊழிகால சொர்க்கபதி வாழ்வு. அதை கசப்பு தீட்டு நாற்ற பிசாசு உடலாக மாற்றி போடாதே என்று உனது முகம் பார்த்து கூறுகிறேன். இறைவன் உன்னை இடைய அவஸ்தையில் அவமானப்பட்டு போவதற்காக படைக்கவில்லை என்று திட்டவட்டமாக எனக்கு தெரிந்து பழகி இதை உனக்கு சொல்லுகின்றேன். இதற்கு மேல் யான் ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. நாசி வழியே மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிற மனிதர் எத்திர வல்லபம் படைத்தவராயிருப்பினும் யமனுடைய தண்டனையாகிய மரண அவஸ்தையின் பலங்கொண்ட கூறினை முறியடித்து மாற்றும் சக்தி அவர்களுக்கு இல்லை, இல்லவே இல்லை என்பதை மனிதகுலம் தெரிந்து கொள்ளட்டும். சத்தியவேதம் 1 கொரிந்தியர் 15ஆம் வாக்கியம், 15ஆம் அதிகாரம் 55ஆம் வாக்கியம் பார்ப்பீராக. 1971 வருடங்களாக ஒலிவாமலை பைவசூய தவப்பாடுற்று பெற்ற நெடுங்கால தெய்வ முதல் இது என்று, நெடுங்கால தெய்வ முதல் இது என்று கட்டாயமாக நினை. வாசகம் கொஞ்சமாக இருக்குதென்று நினையாதே. செயலோ மகா நிகரற்றது. நிறுத்தி நிறுத்து படித்துப்பார். சர்வேஸ்வரனால் ஏற்படுத்த பெற்ற மெய்த்தவ ஞான குருபாரவான்கள் நாசியின் வெளியே மூச்சு ஓடா தவமுடையவர்கள். அப்படி இல்லாமல் கடிதாசி படிப்பு பட்டம் பரிசு பெற்று வரும் தன்னை அறியா பொய்க்குரு பிரசங்கிகள் மனிதர்களை யமன் கை ஒப்புவித்து நரகத்தில் தள்ள செம்மறியாட்டு கூட்டங்களாக உலகெங்கும் தோன்றிவிட்டார்கள் என்று ஆண் பெண் எல்லோரும் அறிந்து கொள்ளுங்கோ என்று அடிடமாரா. தெய்வ திருவாக்கியம் 5. ஜீவன் பஞ்சு இழை மயிரிழையை காணிலும் சிறியது, எத்தனையோ மடங்கு சிறியது. அந்த இழையிலே ஒரு துளை, அதனுள்ளே ஆவியாக நிற்பது நுண்ணியதினும் நுண்ணியதானது ஜீவன். அதனுடைய உசுமுதலாலேயே இந்த தேகாதி அந்தமும் அசைகிறது. அது ஆத்ம மர்ம ஜலக்கடலின் மேல் இருந்து கொண்டு சர்வ சக்தியோடு பிரிதொன்றின் துணையின்றி தேகாதி அந்தத்துக்கும் உற்பன தாயாக உசுப்பி நடத்துவதாக விளங்குகிறது.
பஞ்சபூதமும் அதனிடத்திலிருந்து கடன் பெற்றே தேகமாகிய இந்த கூட்டை கட்டிற்று. அது மயனத்தில் மயனமாக இருந்து கொண்டு சர்வத்துக்கும் தாய்க்குடிலாகவும் புராதன காலம் தொடங்கி சர்வத்துக்கும் காரண ரூபகமாகவும் சர்வ சத்துக்களுக்கும் பெட்டகமாகவும் தொந்தி கணபதியாகவும் மணிவயிறாகவும் வாய்த்திருந்து சகலத்துக்கும் உதவுவதான பெருவயிறுடைய பஞ்சபூத கண தலையரசன் திருத்தலமாகவும் இலங்கி மிளிர்வது. தெய்வ திருவாக்கியம் 6. உன் கண்ணுக்கு எட்டியதை எவ்வாறு தகப்பன் உனக்கு உரிமையாக்குகிறானோ அவ்வாறே உன் கண் கொண்டு பார்க்க முடியாத, ஆனால் உன் இதய கண் கொண்டு பார்க்கக்கூடிய அழியாத செல்வத்தை உனக்கு பங்கிட்டு கொடுத்து உரிமையாக்கிறவர்களே குரு. கு இருள், ரு பிரகாசம். இருள் உலகத்திலிருந்து பிரகாச உலகத்திற்கு ஏற்றி வைப்பவர்கள் குரு என்று அந்த சொல்லுக்கு பொருள். மறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து நிறைமொழி காட்டிவிடும் என்று சொல்லும்போது மெய்ஞான செம்மர்களையே மறைமொழி மாந்தர் என்று வேதம் சொல்லுகிறது. மற்றவர்கள் உலக மாந்தர், இவர்களுக்கு அந்த பெயர் கிடையாது. மறைமொழி மாந்தரை பார்க்கிறது தான் தரிசனை. அவர்களை அல்லாது வேறு எதை பார்த்தாலும் அது தரிசனை ஆகாது. பார்ப்பது தரிசனை என்றால் திருடனை தரிசித்தேன், நோயாளியை தரிசித்தேன் என்னலாமே. தெய்வ திருவாக்கியம் 7. சிவாய நமவென்று சிந்தித்திருப்போருக்கு, சிவாய நமவென்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்றது சிவாய நம என்று வாயில் சொல்லிக் கொண்டிருப்பதையா? இல்லை, சிந்தித்து இருப்பது என்றல்லவோ சொல்லியிருக்கிறது. அனுபவித்து ருசித்த பிற்பாடுதானே சிந்திக்க வரும். ஆகவே சர்வாங்கமும் தழுவ பரிசுத்த ஆவியை கவர்ந்து சுவைக்க இருப்பதென்றோ சிந்தித்திருப்பது இந்த தவ ஏற்றம். இத்தேக வல்லபமும் அத்தோடு இத்தேக வல்லபமும் அதோடு இத்தேகம் கடந்து நிற்கும், அதாவது புலன் பொறி கடந்து நிற்கும் அழியா சுவர்ண தேக வல்லபமும் பெற்று விளங்கும் ஒரு தெய்வ ஆசிரியர் அவர்களின் உதவியால் தான் கைகூடும். தேகமில்லாத அந்த இறைவனை நீ போய் அடைவதாக இருந்தால் உன்னுடைய இந்த குறைதேகத்தை கொண்டு அதை அடைய முடியுமா? முடியாது. நீ யார்? ஒரு அழிதேகி. உன்னோடு அவ்விறைவன் கூடி பழகுவதாக இருந்தால் தேகமற்ற இறை சொரூபத்தின் வல்லபமும் தேகமுடைய பிரானின் வல்லபமும் சேர்ந்த ஓர் அதிவல்லவர் தீர்க்கர் உனக்கு வாய்க்க வேண்டும்.
மனோவாக்கு காயங்களுக்கு எட்டப்படாத அந்த எல்லைக்கு நீ போக வேண்டுமானால் மனோவாக்கு காயம் கடந்த ஒருவர் உன்பால் இரக்கப்பட்டு உன்னை போல் ஒரு தேகியாக, உன்னை போல் ஒரு தேகியாக உன் உலகுக்கு வந்திருக்க வேண்டும். வந்து உன்னை கைபோட்டு வழிகூட்டி நடத்த வேணும். அதல்லாது வேறு எந்த வழியில் நடப்பவர்களும் மாயை தரும் புத்தியில் வழியில் நடப்பவர்களே ஆவார்கள். தெய்வ திருவாக்கியம் 8. அனுக்கிரகம் என்பது நினைவிற்கும் கேள்விக்கும் எட்டப்படாதது. ஆனால் நீ அனுக்கிரகிக்க வேணும் என்று கேட்பது எப்படி இருக்கிறது என்றால், ஒரு வேஷ்டியை நீட்டி பாலை ஊற்றுங்கள் என்று சொன்னது போல இருக்கிறது. இந்த கதியில் உலகமே ஆகிவிட்டது. நீ அனுக்கிரகம் என்பதை என்ன நினைத்து கொண்டாய்? குறைபாடு இல்லாமல் உன் மனைவி லட்சுமியாகவும் மகாராஜியாகவும் நீடூழி காலம் வாழ்க என்று சொல்லுவார்களே, அது மாதிரியான ஒன்றைத்தான் உனது எண்ணம் நினைத்தது. ஆனால் நிஜமான அனுக்கிரகம் செய்வதென்பது அவ்வளவு சுலபமாக வாயால் சொல்லிவிடுவதல்ல. நிசமாக அனுகிரகிப்பாரே அந்த எல்லையை அடைந்தால் அல்லது அதன் உண்மை பொருள் யாருக்கும் விளங்காது. உன்னை பிடித்த சனியனாகிய கிரகத்தை அணு அணு அணுவாக பீத்தெறிந்துவிட்டு கோடி சூரிய பிரகாச பூணூலை பிரம்மமுடியுடன் தரிப்பிப்பார்களே, அதுதான் அனுக்கிரகம். கிரகத்தின் வல்லமை அணுகூட அணுகாமல் சங்கரிப்பார்களே, அந்த செயலே அனுக்கிரகம். அதை செய்பவர்களே அனுக்கிரகன் குரு என்று நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். நமஸ்காரம்.